Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம தனுஷ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேரக்டர் ஒரே ஒரு படங்கள் மட்டும் டைரக்ஷன் பண்ண படங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தனுஷ்க்கு ஒரு டேரக்டர் ஒரே ஒரு படங்கள் மட்டும் டைரக்ஷன் பண்ணி காப்பலாங்க. அது என்னென்ன டேரக்டர், என்னென்ன படங்கள், எந்த வருஷம் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு டேரக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம ரமணா தாங்க. ரமணா டேரக்டர் வந்து 2004ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 21வது வயசில் சுள்ளான் படம் டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க நம்ம தனுஷுக்கு. இந்த படத்தை டேரக்டர் ரமணா தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து சுள்ளான் சுப்பிரமணியன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலாங்க. இந்த படத்தில் உள்ள பாட்டு கதைலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக வந்து சிந்து துலானி வந்து கதாநாயகியை நடிச்சுக்காப்லங்க. ரெண்டாவது டேரக்டர் பார்த்தீங்கன்னா எஸ் எஸ் ஸ்டாலின் தாங்க. எஸ் எஸ் ஸ்டாலின் வந்து நம்ம தனுஷ்க்கு ஒரே ஒரு படங்கள் தான் கொடுத்துருக்காப்ல. அது என்ன படம் பார்த்தீங்கன்னா 2004ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 21வது வயசில் PudukkottaiirunthuSaravanan அப்படிங்கிற படத்தை டைரக்ஷன் பண்ணிக்காப்ல எஸ் எஸ் ஸ்டாலின். இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து சரவணன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. மூணாவது டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாலு மகேந்திரா தாங்க. பாலு மகேந்திரா நம்ம தனுஷ்க்கு படம் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. ஆமாங்க, டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. அது என்ன படம் பார்த்தீங்கன்னா 2005ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 22வது வயசில் அது ஒரு கனா காலம் அப்படிங்கிற படத்தை பாலு மகேந்திரா தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து ஸ்ரீனிவாசன் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுக்காப்லங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாலாவது டேரக்டரை பற்றி பார்த்துடலாம். நாலாவது டேரக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம சுரேஷ் கிருஷ்ணா தாங்க. சுரேஷ் கிருஷ்ணா வந்து 2007ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 24வது வயசில் பரட்டை என்கின்ற அழகு சுந்தரம் அப்படிங்கிற படத்துக்கு டைரக்ஷன் பண்ணிக்காப்ல சுரேஷ் கிருஷ்ணா. இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து அழகு சுந்தரம் பரட்டை அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலாங்க. ஒரு வித்தியாசமான கேரக்டரில் நடிச்சு பார்ப்பலாங்க. அதுக்கடுத்து அஞ்சாவது டேரக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம பி வாசு தாங்க. பி வாசு 2008ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 25வது வயசில் குசேலன் படத்தில் நம்ம தனுஷ் ஹிம்செல்ஃபாக நடிச்சிருப்பாப்லங்க. அதுக்கடுத்து ஆறாவது டேரக்டர் பார்த்தீங்கன்னா டேரக்டர் ஹரி தாங்க. டேரக்டர் ஹரி வந்து ஒரே ஒரு படம் தான் நம்ம தனுஷ்க்கு டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. 2011ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 28வது வயசில் வேங்கை படம் தாங்க. வேங்கை படத்தை நம்ம ஹரி தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து செல்வம் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுப்பாப்லங்க. அதுக்கடுத்து ஏழாவது டேரக்டர் பார்த்துக்கலாம். ஏழாவது டேரக்டர் சர்க்குணம் தாங்க. சர்க்குணம் வந்து 2003ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 30வது வயசில் நையாண்டி படத்துக்கு டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து சின்ன வாண்டு அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. எட்டாவது டேரக்டர் பார்த்தீங்கன்னா பரத் பாலா தாங்க. பரத் பாலா 2013ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 30வது வயசில் மரியான் படத்தை டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம தனுஷ் வந்து மரியான் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க.
ஒன்பதாவது படம் பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ்க்கு டைரக்ஷன் பண்ணது தாமஸ் அப்படிங்கிற டேரக்டர் தாங்க. இந்த டேரக்டர் வந்து மலையாளத்தில் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. 2013ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 30வது வயசில் கம்பத் கம்பத் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம தனுஷ் ஹிம்செல்ஃபாக நடிச்சுக்காப்லங்க. அதுக்கடுத்து நம்ம 10வது டேரக்டரை பற்றி பார்த்தலாம். 10வது டேரக்டர் பார்த்தீங்கன்னா கேவி ஆனந்த் தாங்க. கேவி ஆனந்த் வந்து சொன்னோன்னே உங்களுக்கு நினைவுக்கு வருது என்ன படங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் சொல்லியிருந்தேங்க. 2015ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 32வது வயசில் anegan படம் தாங்க. anegan படத்தை கேவி ஆனந்த் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம தனுஷ் வந்து ட்ரிபிள் ஆக்டிங் நடிச்சிருப்பாப்லங்க. அஸ்வின், முருகப்பா அப்புறம் காளி அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சிருப்பாப்ல நம்ம தனுஷ். அதுக்கடுத்து 11வது டேரக்டரை பற்றி பார்த்தலாம். 11வது டேரக்டர் ஆர் பல்கி அப்படிங்கிற டேரக்டர் தாங்க. இவர் வந்து தமிழ் இல்லைங்க, ஹிந்தியில் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல நம்ம தனுஷுக்கு. 2015ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 32வது வயசில் சமிதாப் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ் ஹிந்தியில் நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து சமிதாப் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. அதுக்கடுத்து 12வது டேரக்டரை பற்றி பார்த்தீங்கன்னா 12வது டேரக்டர் நம்ம பிரபு சாலமன் தாங்க. பிரபு சாலமன் 2016ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 33வது வயசில் தொடரி படத்தை டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து பேச்சியப்பன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. அதுக்கடுத்து 13வது டேரக்டரை பற்றி பார்த்தலாம். 13வது டேரக்டர் நம்ம சௌந்தர்யா ரஜினிகாந்த் தாங்க. இவங்க வந்து ஒரே ஒரு படம் தாங்க நம்ம தனுஷ்க்கு டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. அது என்ன படம் பார்த்தீங்கன்னா 2017ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 34வது வயசில் வேலையில்லா பட்டதாரி 2 அப்படிங்கிற படத்தில் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல நம்ம சௌந்தர்யா ரஜினிகாந்த். இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து ரகுவரன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக வந்து அமலாபால் கதாநாயகியாக நடிச்சுக்காப்ல. அதுக்கடுத்து 14வது டேரக்டரை பற்றி பார்த்தலாம். 14வது டேரக்டர் கென் ஷார்ட் அப்படிங்கிற டேரக்டர் தாங்க. இவர் வந்து நம்ம இங்கிலீஷில் மூவி எடுத்திருக்காப்புல நம்ம தனுஷ்க்கு. 2018ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 35வது வயசில் the extraordinary journey of Fakir அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ் நடிச்சுக்காப்லங்க. அதுக்கடுத்து 15வது டேரக்டரை பற்றி பார்த்தலாம். 15வது டேரக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வாசுதேவ மேனன் தாங்க. 2019ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 36வது வயசில் என்னை நோக்கிய பாயும் தோட்டா அப்படிங்கிற படத்தை டைரக்ஷன் பண்ணிக்காப்புல டேரக்டர் கௌதம் வாசுதேவ மேனன். இதில் நம்ம தனுஷ் வந்து ரகு அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுக்காப்லங்க. 16 டேரக்டர் பார்த்தீங்கன்னா 16வது டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் சுப்புராஜ் தாங்க. கார்த்திக் சுப்புராஜ் நம்ம தனுஷ்க்கு ஒரே ஒரு படம் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. அந்த படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2021ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 38வது வயசில் ஜெகமே தந்திரம் அப்படிங்கிற படத்தை டைரக்ஷன் பண்ணிக்காப்புல கார்த்திக் சுப்புராஜ். இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து சுகுலி அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. அதுக்கடுத்து 17வது டேரக்டரை பற்றி பார்த்தலாம். 17வது டேரக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம மாரி செல்வராஜ் தாங்க. மாரி செல்வராஜ்னு சொன்னோன்னா உங்களுக்கு என்ன படம் ஞாபகம் வருது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் டீட்டெயிலாக சொல்லியிருந்தேங்க. 17வது டேரக்டர் பார்த்தீங்கன்னா மாரி செல்வராஜ் வந்து 2021ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 38வது வயசில் karnan படத்தை டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம தனுஷ் வந்து karnan அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. அதுக்கடுத்து 18வது டேரக்டரை பற்றி பார்த்தலாம். 18வது டேரக்டர் பார்த்தீங்கன்னா கார்த்திக் நரேன் அப்படிங்கிற டேரக்டர் தாங்க. இந்த டேரக்டர் வந்து நம்ம தனுஷ்க்கு 2022ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 39வது வயசில் மாறன் படத்தை டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. இதில் நம்ம தனுஷ் வந்து மதிமாறன் சத்தியமூர்த்தி அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சிருக்காப்லங்க. நம்ம டேரக்டர் பார்த்தீங்கன்னா அந்தோனி ரசோ அப்படிங்கிற டேரக்டர் தாங்க. இவர் வந்து நம்ம ஹாலிவுட்டில் நம்ம தனுஷ்க்கு டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. 2022ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 39வது வயசில் த கிரே மேன் அப்படிங்கிற படத்தை டைரக்ஷன் பண்ணிக்காப்ல அந்தோனி ரசோ அப்படிங்கிற டேரக்டர் தாங்க. அதுக்கடுத்து 20வது டேரக்டரை பற்றி பார்த்தோன்னா 20வது டேரக்டர் நம்ம வெங்கி தாங்க. வெங்கி வந்து என்ன படம் டைரக்ஷன் பண்ணிக்காப்லன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நானும் சொல்லியிருந்தேங்க. 2023ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 40வது வயசில் வாத்தி படத்தை டைரக்ஷன் பண்ணிக்காப்ல டேரக்டர் வெங்கி. இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து பாலமுருகன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே வாத்தியார் கேரக்டரில் நடிச்சிருப்பாப்லங்க. ரொம்ப ஹேட்ரிக் வெற்றி படமாக அந்த படம் அமைஞ்சிருக்குங்க. அதுக்கடுத்து 21வது டேரக்டர் சிங்கிள் டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அருண் மாதேஸ்வரன் அப்படிங்கிற டேரக்டர் தாங்க. இந்த டேரக்டர் என்ன படம் எடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ்க்கு 2024ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 41வது வயசில் கேப்டன் மில்லர் அப்படிங்கிற படத்தை டைரக்ஷன் பண்ணிக்காப்ல டேரக்டர் அருண் மாதேஸ்வரன் அப்படிங்கிற டேரக்டர் தாங்க. நம்ம தனுஷ் வந்து கேப்டன் மில்லர் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சிருக்காப்லங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ்க்கு ஒரு டேரக்டர் ஒரே ஒரு படம் மட்டும் டைரக்ஷன் பண்ண கேட்டகரியில் 21 டேரக்டர் வந்து நம்ம தனுஷுக்கு சிங்கிள் சிங்கிளாக டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள கதை பாட்டு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கன் மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.